கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவிலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் ரேஷன் கடையில் வழங்கப்பட வேண்டிய ஜீனி, மண்ணெண்ணெய், கோதுமை, பருப்பு, பாமாயில் நியாய விலை கடைகளில் உளுத்தம்பருப்பு மீண்டும் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை இதுவரை நிறைவேற்ற முன்வராத திமுக அரசை கண்டித்தும், மின்சார கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியதை கண்டித்தும், பால் உற்பத்தியாளர்களுக்கு சரிவர பணப்பட்டுவாடா செய்யாததை கண்டித்தும் பெரியார் சிலை அருகில் ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் பாரதி மோகன், அம்மா பேரவை மாநில இணை செயலாளர் ஏ வி கே அசோக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தவமணி, ராம ராமநாதன், ஒன்றிய செயலாளர் சோழபுரம் அறிவழகன், எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன், திருநாகேஸ்வரம் பேரூர் செயலாளர் வைரவேல், தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் ஒன்றிய செயலாளர் மகேஷ், எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட செயலாளர் மாலிக் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விடியா ஆட்சி நடத்தும் திமுக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.